வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கிருசாந்தி படுகொலையுடன் புதையுண்ட தொடர் கொலைகளின் மர்மங்கள். பெயர்களை வெளியிட முடியாது, ஜனாதிபதி செயலகத்தின் அதிரடி அறிவிப்பு. நாட்டை ஆக்கிரமித்துள்ள கொலை கலாச்சாரம், சஜித் ஆவேசம். பாதாள உலக குழுவினருடன் அனுர அரசாங்கத்திற்கும் தொடர்பு, நாமலுக்கு கிடைத்த செய்தி. இளம் கோடீஸ்வரர் கொலை, சிக்கிய பாடசாலை மாணவன். இனியபாரதியை காட்டிக் கொடுத்த பிள்ளையான், தாயகத்தை உலுக்கிய கொலைகள். ரஷ்யாவில் பரபரப்பு, புடின் பதவி விலக்கிய சிறிது நேரத்திலேயே அமைச்சர் உயிர் மாய்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கிருசாந்தி படுகொலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் திகதி இடம்பெற்ற நிலையில் இது செம்மணி மனித புதைகுழி விவகாரம் வெளி உலகிற்கு தெரிய முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் கிருசாந்தியின் படுகொலைக்கு சில வாரங்களுக்கு முன்னர் கிருசாந்தியின் பள்ளி தோழி ஞானநாதன் சானந்தி என்பவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இதனால் அந்த கொலையின் பின்னணியில் தான் கிருசாந்தியின் கொலையும் இடம்பெற்றிருக்கலாம் என மக்கள் தொட்டு பலதரப்பட்ட வகையில் தகவல்கள் வெளியாகியிருந்தது. அத்தோடு கிருசாந்தி யாழ் வரவேற்பு வளைவில் பதினொன்று முப்பது மணிக்கு நிற்பதாக பார்ப்பவர்களால் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இரண்டு மணிக்கு பிறகே அவரை அந்த இடத்திலிருந்து காணவில்லை எனவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் இடைப்பட்ட மணித்தியாலங்களில் யாரோ ஒருவரின் கட்டளைக்கு இணங்கி அவர் காத்திருக்கும் சூழல் உருவாகியுள்ள நிலையில் அதற்கு பிறகே அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த பின்னணியில் கிருசாந்தியின் படுகொலையை வெறும் தமிழ் பெண்ணின் கொலை என மட்டும் நினைத்து கடந்து செல்ல முடியாது எனவும் இது தொடர் கொலைகளுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என்ற நிலையில் அதனை கேட்க எவ்வித சட்டமும் உரிய அதிகாரிகளும் இல்லை எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை சேர்ந்தவரும் செம்மணி மனித புதைகுழி அகழ்விற்காக வழக்கு தொடர்ந்தவருமான கிருபாகரன் என்பவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக பிரிவின் அதிகாரிகளின் பெயர்களை வெளியிட முடியாது என்று ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னிரண்டாம் இலக்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் குடிமகன் ஒருவர் விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் மூத்த உதவி செயலாளர் G P H M Kumarasinghe எழுத்துப்பூர்வமாக இதனை தெரிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த கோரிக்கையை முன்வைத்து அனுருத்த பண்டார என்பவர் மேன்முறையீடு செய்துள்ளார். ஆனால் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தகவல் கிடைக்காததால் பெயரிடப்பட்ட அதிகாரியின் சார்பாக ஜனாதிபதியின் மூத்த உதவி செயலாளர் பதிலளித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னிரண்டாம் இலக்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரிவு ஐந்து ஒன்று ஏயின் கீழ் தொடர்புடைய தகவல்களை வழங்க ஜனாதிபதி செயலகம் மறுத்துள்ளது.
Karuna மற்றும் பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான கே புஷ்பகுமார் என அழைக்கப்படும் இனிய பாரதியின் கைது தற்போது தமிழ் அரசியல் களத்திலும் தமிழர் தரப்பிலும் பாரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. குறித்த கைது நடவடிக்கை நேற்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவினரின் அணியொன்றினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருக்கோவில் பிரதேசத்திலுள்ள முனைக்காடு பகுதியில் வைத்து வீட்டிற்குள் மறைந்திருந்த வேளை இனிய பாரதி புலனாய்வு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த விடயத்தை அம்பாறை மாவட்ட முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் தெரிவித்தார். அத்தோடு இனிய பாரதியின் சகாவான சசிதரன் தவசீலன் என்பவரும் அவருடன் கைது செய்யப்பட்டிருந்தார். இலங்கையை கொலை கலாச்சாரம் ஆக்கிரமித்துள்ளதுடன் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளின் பிடியில் சிக்கி தவிக்கும் ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிலியந்தலை மாகந்தன சங்கல்ப விகாரையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நோய்வாய்ப்பட்ட நோயாளிகளுக்கு சரியான நேரத்தில் சேவைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இலவச சுகாதாரம் என்பது அரச வைத்தியசாலைகளில் இருந்து மருத்துவ சீட்டை பெற்று தனியார் மருந்தகத்தில் மருந்து வாங்கும் நடவடிக்கை அல்ல. எனவே இந்த இலவச சுகாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதினரிடையே இறப்பு விகித எண்ணிக்கை அண்மையில் இருபத்தைந்து வீதமாக அதிகரித்துள்ளது. தொற்றா நோய்கள்தான் இதற்கு காரணம் என்பதால் ஆரோக்கியமான சமுதாய வாழ்க்கை முறைகளை நோக்கி எமது வாழ்வை நாம் ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். தற்சமயம் மூளைசாலிகள் வெளியேற்றம் மீண்டும் அதிகரித்து காணப்படுகின்றது. படித்தவர்களும் புத்திஜீவிகளும் நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். கொலை கலாச்சாரம் நாட்டை ஆக்கிரமித்துள்ளது. அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளின் பிடியில் சிக்கி தவிக்கும் ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை கலாச்சாரம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த கொடூரமான கொலைகாரர்கள் பாதாள உலக கும்பல்கள் மற்றும் போதைப்பொருள் கும்பல்களை கட்டுப்படுத்துவதற்கும் மக்கள் வாழும் சூழலை உருவாக்குவதற்கும் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இதனூடாக பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இதற்கு தேவையான வலுவானதொரு சட்டம் மற்றும் பாதுகாப்பு கட்டமைப்பை நிறுவுவது சகல அரசு மற்றும் அரசு சாரா சிவில் சமூகத்தினது பொறுப்பாகும் என தெரிவித்தார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயலில் ஈடுபடும் பாதாள உலக கும்பல்களுக்கு அரசாங்கம் உதவி செய்வதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதென்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடம் கூட நிறைவடையாத நிலையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் சடுதியாக அதிகரித்துள்ளன. நாடு முழுவதும் ஒவ்வொரு நாளும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களால் மரணிப்பவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. பாடம் படிக்க மேசை கதிரை கொண்டுவர சொன்ன அரசாங்கத்திற்கு நான் ஒன்றும் குறிப்பிட விரும்பவில்லை. அவர்களின் கட்சி உறுப்பினர்கள் கடத்தப்படுகின்றனர். அதிகாரம் அவர்களிடமே இருக்கிறது. எதுவும் செய்ததாக தெரியவில்லை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயலில் ஈடுபடும் கும்பல்களை கட்டுப்படுத்த அரசாங்கத்திற்கு முடியாதென்பது இப்போது தெளிவாக தெரிகிறது. இவர்களுக்கு ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது என தெரிவித்தார்.
புத்தளம் கட்டுநேரிய பகுதியில் கோடீஸ்வர தொழிலதிபர் கொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் பாடசாலை மாணவன் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிரிகம்பள பகுதியில் உள்ள கார் கழுவும் இடத்திற்கு தண்ணீர் வரும் குழாயில் தொழிலதிபரின் உடலை மறைத்து வைத்ததற்காக சகோதரர்கள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பத்தொன்பது வயது மெக்கானிக் மற்றும் அவரது பதினைந்து வயது தம்பி ஆகியோரே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பதினைந்து வயது சகோதரன் மாரவல பிரதேசத்தில் உள்ள பிரபலமான பாடசாலையில் கல்வி கற்று வருகின்றார். கோடீஸ்வர தொழிலதிபரின் கொலையில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் இருபது வயது இளைஞரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பாடசாலை மாணவனும் அவரது சகோதரரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பதவி நீக்கம் செய்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ரஷ்ய போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஸ்டார்னோவை தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமைச்சரின் உடல் அவரது காரில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் தன்னை தானே சுட்டுக் கொண்டு அவர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஸ்டாரோவைட்டை போக்குவரத்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியது ஏன் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.